Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, காலையில் டிஃபன் பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸும் நம்மளுக்கு லஞ்சும் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து 4 மாவட்டத்துக்கு லீவுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி லீவ் விடுவாங்களா என்னன்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்ததுனால பாஸ்தாவுக்கு தண்ணி வச்சுருந்தேன். பாஸ்தாவை சேர்த்துடலாம். காலையில் டிஃபன் வந்து பாஸ்தா, அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவு போட்டிருக்கேன். கேரட் பீன்ஸ் இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் மாரி கட்டிட்டு தொட்டுக்க வந்து கார்ன் வச்சு கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஒரு பக்கம் பால் வச்சுருந்தேன், அது சூடாயிடுச்சு, மூடி வச்சிடலாம். இப்போ பாஸ்தா வேகட்டும், அரிசியும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்மளோட பாஸ்தா வந்துருச்சு, வடிகட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாஸ்தாக்கு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி வந்து வதங்கினா போதும். தக்காளி வந்து நீங்கள் அரைச்சியும் சேர்த்துக்கலாம். இந்தமாரி பெருசு பெருசாக போட்டு நல்லா வதக்கிட்டும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்தாக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. பெருசு பெருசாக போட்டால் கூட வதங்கிடும் உங்களுக்கு. அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. சாதம் வெந்து வரட்டும். இப்போ குடமிளகாவை சேர்த்துடலாம். இதுக்குரிய வெறும் மிளகாத்தூள் 1/2 கிலோ பாஸ்தா எடுத்துருக்கோம். அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. டொமேட்டோ சாஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்குது, வேணான்னு சொல்லிட்டு தான் இப்படியே சேர்த்துக்கிறேன்.
சிம்மில் வச்சு மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த பக்கம் வந்து சாதம் இன்னும் வேகலை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாஸ்தாவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நம்மளோட பாஸ்தா ரெடி. கொஞ்சம் உதிரியாக இருக்கணும். வேக வைக்கும் போதே எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த பக்கம் சாதம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து ஃப்ரை ரைஸுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு, பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். நம்ம தக்காளி கூட மிளகாத்தூள் போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நம்ம இது பண்ணும் போது அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா? இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கட்டி பூண்டை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சாதத்தை ஆற வச்சிடுங்க. இப்போ பூண்டு பாதி பொரிஞ்சோடனே 2 கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, ஓகேவா? குடமிளகாவும் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது கூட பட்டாணி போட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நல்லா வேகட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். காய் கொறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாதம் சேர்க்கும் போது சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுங்க. குடமிளகா சேர்த்துக்கோங்க. மத்தியானம் சாப்பிட்றதுனால நான் ரொம்ப குடமிளகா சேர்க்கலை. ஓகேவா? ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும். காயெல்லாம் பாருங்கள் நல்லா சுருங்கிடுச்சு. ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரை ரைஸ் பவுட்ரு போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சேன். நான் இல்லாமல் இந்த அரிசியிலே வடிச்சிட்டேன். இருந்தாலும் இதுலேயும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எடுத்து வச்ச மறந்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கட்டிடலாம். நல்லா உதிரியாக வந்திருக்கு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க ஃப்ரைட் ரைஸ், அப்போ தான் திகட்டாமல் இருக்கும். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை ரைஸும் ஸ்நாக்ஸுக்கு வந்து அவனுங்க வந்து மாதுளம்பழம் கேட்டானுங்க. பருப்பி வேணும்னானுங்க. அதனால் வந்து தொட்டுக்க எதுவும் வேணான்னு சொல்லிட்டானுங்க. அதனால் கட்டிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு மதிய சமையல் சமைச்சிக்கலாம். ஏன்னா மழை பெய்யுது, கரண்ட்டு போய் போய் வருதா, அதனால் டக்குன்னு சமைச்சிடலாம். இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சு சிக்கன் தொக்கு சாப்பிட்டு. அதனால் வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன். நம்மளுக்கு மணி வந்து 12 ஆயிடுச்சு. இப்போ செஞ்சேன்னா கரெக்டாக மதிய சமையல் போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் சூடாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சிக்கன் தொக்குக்கு சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், கடல் பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலெல்லாம் சேர்த்துருக்கேன்.
ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், ஓகேவா? ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கரண்ட்டு மினுக்கு மினுக்குன்னுது, திடீர்னு சொல்ல முடியாது. என்னமோ மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக, நேற்று ஃபுல்லாக மழையே இல்லை. இப்போ காலையிலேருந்து பசங்க ஸ்கூல் போனதுலேருந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. கிளைமேட் பயங்கர சில்லுன்னு ஆயிடுச்சு. பசங்க லீவ் விடுவோன்னு நினச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் எக்ஸாம் நடக்குது. என் பொண்ணுக்கு மட்டும்தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, ஆஃப் இயர்லி. மித்த 3 பேர்த்துக்குமே எக்ஸாம் நடக்குது. எங்கள் அக்கா பையனுக்கு, என் 2 பசங்களுக்குமே இன்றைக்கி இங்கிலீஷாக. லீவ் விடாமல் இருக்கிறது நல்லது தான். குழந்தைங்க கஷ்டப்பட்டு படிச்சுதுங்க. லீவ் விட்டுட்டா அதை அப்புறம் மறக்க மாட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், படித்த இதில் போய் நம்ம எழுதிட்டேன்னா பிரச்சனை இருக்காது. தக்காளி போட போகிறது கிடையாது, ஓகேவா? வெறும் சின்ன வெங்காயம். அதனால தான் நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் சேர்த்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு இல்லை, காலையில் தான் ரெடி பண்ணேன். ஏன்னா மழை பெஞ்சாவே இப்போ கொஞ்சம் கரண்ட்டு பயம் இருக்குது எனக்கு, கரண்ட்டு போயிடும்னு சொல்லிட்டு. வெங்காயம் வந்து பாதி வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா 1 கிலோ சிக்கனு கொஞ்சம் ரசம் வைக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 கிலோ தகுந்த மாதிரி 65க்கு ஊற வச்சுருக்கேன். சரி ஊறட்டும் அப்படின்ட்டு வறுத்துக்கலான்னு. ரசத்துக்கு புளியெல்லாம் ஊற வச்சுருக்கேன். தூதுவளை வந்தால் தூதுவளை ரசம் வைக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி கீரைக்காரர் வரல. நேற்றும் நம்ம நீட்டு சுரக்காய் போட்டு சாம்பார் வச்சிட்டோம். இல்லைன்னா வெறும் மிளகாக்கிளி சாம்பார் கூட வச்சா சூப்பராக இருக்கும் சிக்கன் தொக்குக்கு. அப்புறம் தான் யோசித்தேன், ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சு சிக்கன் தொக்கு சாப்பிட்டு. இப்போ இந்த கிளைமேட்டுக்கும் இன்னும் சூப்பராக இருக்கும். நேற்று எங்கள் மாமியார் சிறுவாபுரிக்கு போயிட்டு வந்தாங்க. வேர்க்கடலை பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. உள்ளே முத்தும் வந்து நல்லா இருக்குது. காலையிலேயே ஊற போட்டுட்டேன், நிறைய மண் இருந்தது, ஊற போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு 4 மணிக்கு சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் ரொம்ப சிக்கன் தொக்கும் ரசம்தான் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து பாதி மிளகாத்தூள், பாதி வந்து பெப்பர் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூளாக தான் சேர்க்க போகிறேன். காரம் கொஞ்சம் துக்கலாக தான் போட போகிறேன். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு பெப்பர் தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே ஒட்டுக்காக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு அவ்வளோ வெங்காயம் வந்து வதங்க தேவையில்ல. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் வித விதையாக தான், முக்கால் பதம் வெந்தாவே நல்லாயிருக்கும். ஓகேவா? மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதும். ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு மூடி வச்சுருந்தோம். நல்லா தண்ணி விட்டுருக்கு, வெந்துருச்சு பாதி. ஓகேவா? இப்போ இதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் தூளும் சீரகத்தூளும் காரத்துக்கு ஏற்ற மாரி நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருப்பேன். கொஞ்சம் காரமாக தான் செய்ய போகிறேன். ஓகேவா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். சாதமும் நம்மளுக்கு வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். ஓகேவா? பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதில் முக்கால் பதம் தான் சட்டியிலலாம்.
இப்போ தக்காளி ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஓகேவா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் மூடி வைக்க வேணாம், ஒரு 5 நிமிஷம் அப்படியே பரட்டி விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ரசம் பாருங்கள், சூப்பராக மலர்ந்து வருது. சிக்கனும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை வறுத்துடலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கனுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், வறுத்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே திருப்பிக்கலாம். நல்லா சூப்பராக மழை பெய்யுது. சிக்கனை ஒரு பக்கம் டீ வச்சுருக்கேன், டீ குடிக்கலான்ட்டு. சிக்கனை வறுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சிடும். பசங்களும் லீவ் விடுவாங்கன்னு பார்த்தா நேற்றுலேருந்து 2 நாளாக ஆரஞ்சு அலர்ட்டுன்னாங்க 4 மாவட்டத்துக்கு. சரி, விடுற மாரி தெரியல, குழந்தைங்களுக்கு எக்ஸாமு. நம்ம வேலையை பார்க்கலாம், மழை பெஞ்சால் அது வேலையை பார்க்கட்டும். ஓகேவா? நம்ம 65 வறுத்துட்டோன்னா நம்மளோட வேலை முடிஞ்சிச்சு. சாயா கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அலம்பிட்டேன்னா வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி தைக்கிற வேலை எடுக்கலை.
பொடி வேலையும் இப்போ இல்லை, வீடியோ எடிட் பண்ணுற வேலை தான். ஏன்னா ஜனவரி அப்புறம் வெயிலை பார்த்துட்டு தான், வெயில் சுத்தமாக இல்லை. வீடு கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் எதுலையா காய போட்டுக்கலான்னு. அது இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே காய போட்டால் அந்த என்னென்னா அந்த கீரையோட வாசம் அப்படியே இருக்கும் மழைக்கு அதுக்கும். ஏற்கனவே வெயில் காலத்துலேயே மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஹாலில் தான் துணியில் வச்சுருப்பேன், அப்படி ஒரு வாசம் அடிக்கும். இப்போ மழை இல்லை, அதனால் நான் வாங்கலை. வெயில் அடித்தாவே ஒரு 2 நாளைக்கு நல்லா வெயில் அடித்தா 2 நாள் போதும். ஒரு நாள் கழுவி காய போட்டால் மறுநாள் சுக்காக காஞ்சிரும். அப்படியே நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மழைனால சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாது, தொடர இடம்லாம் ஈரமாக இருக்குது. அது மழையும் ஒரு பக்கம், பனி 2 நாள் பயங்கர பனி. நல்லா பாருங்கள், சூப்பராக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாமா? ரொம்ப மொறு மொறுன்னு இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது. ரொம்ப மொறு மொறுன்னு இருந்தாலும் அப்படியே ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கனெல்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு செஞ்சதெல்லாம் பிளேட்டில் வச்சு காட்டுறேன், ஓகேவா? நம்ம சிக்கன் தொக்கே பண்ணால் கூட பசங்க வந்து சிக்கன் 65 செஞ்சிங்களான்னு தான் கேட்பாங்க. மெயின் வந்து எங்கள் அக்கா பொண்ணு அவ்வளோவா மீன் சாப்பிடாது, சிக்கன் சாப்பிடாது. 65 மட்டும்தான் சாப்பிடுவான். அதுவும் போன்லெஸ்ஸாக இருந்தால் தான் சாப்பிடுவான். சிக்கன் தொக்கெல்லாம் சாப்பிட மாட்டான். 3 பேர் பசங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவனுங்க எது கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட்டுப்பாங்க. காயெல்லாம் குழந்தை எல்லாமே சாப்பிட்றா என் பொண்ணு. இந்த சிக்கன் வகையில் தொக்கோ குழம்போ அதெல்லாம் சாப்பிட மாட்டேது. மட்டனில் வந்து கோலா உருண்டை பண்ணி கொடுத்தா சாப்பிட்றா. இல்லைன்னா சிக்கன் 65. இவனுங்களுமே அந்த சிக்கன் 65 செஞ்சிங்களான்னு தான் கேட்பானுங்க. சரி, இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சரி, காலையில் தான் ஃப்ரை ரைஸுக்கு பாஸ்மதி ரைஸ் போடல, இப்போயாச்சும் பிரியாணி பண்ணலான்னு பார்த்தா வேண்டாம், ரொம்ப நாள் ரசம் சிக்கன் தொக்கு சாப்பிட்ணுன்னு, அது ஏன் நம்ம வந்து ஆசையை விடணும்னு தான் இப்போ அதே பண்ணியாச்சு. இப்போ நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.